வணக்கம் friends, welcome to RoundAboutGuides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பற்றி டீட்டெயிலாக இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் மகாரண்யம் எனும் கிராமத்தில் உள்ள அருள்மிகு கன்னியாகுமரி ஜெய அனுமன் திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? இங்குள்ள ஜெய அனுமன் 24 அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிப்பது இத்தலத்தின் தனி சிறப்பு. இயற்கை சூழல் நிறைந்த மலை அடிவாரத்தில் மலைப்பட்டு அருகில் மகாரண்யம் கிராமத்தில் மதுரபுரி ஆசிரமத்தில் வானத்தையே தொடும் அளவுக்கு உயர்ந்து நிற்கிறார் அனுமன். சுற்றிலும் சோலைகள் நிறைந்த குளிர்ச்சியான இடத்தில் அரசமர நிழலில் இருந்து நம்மை காத்தருள்கிறார் இந்த ஜெய அனுமன். நவ கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள், சர்ப்பதோஷம், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், திருமணத்தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க இங்குள்ள அனுமனை வேண்டிக் கொள்கின்றனர். 2009ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி தினத்தன்றுதான் இவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். பரந்த வெளியில் 24 படிகள் ஏறினால் அவர் பாதத்தை அடையலாம். அதற்கு மேல் 24 அடி உயர ஸ்ரீ ஆஞ்சநேயர் கம்பீரமாக உள்ளார். வால்மீகியின் ஆதி காவியமான ஸ்ரீமத் ராமாயணம் 24,000 செய்யுட்களால் எழுதப்பட்டது என்பதை குறிக்கும் வகையில் இந்த ஜெய அனுமன் 24 அடி உயரம் உள்ளது. காயத்ரி மந்திரம் 24 அக்ஷரங்களை கொண்டது. அதை குறிக்கும் வகையில் 24 படிகளை கொண்டுள்ளது இந்த கோவில். இந்த கன்னியாகுமரி ஸ்ரீ ஜெய அனுமனை பிரதிஷ்டை செய்த போது அதன் அடியில் ஒரு விசேஷமான எந்திரத்தை வைத்துள்ளார்கள். நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள், தொல்லைகள், ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் விலகவும், கால சர்ப்பதோஷம் விலகவும் சங்கல்பம் செய்து இந்த எந்திரத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்கள், எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள், பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டு படும் அவதிகள், தாங்க முடியாத குடும்பத் தொல்லைகள் இருந்தால் இந்த ஜெய அனுமாரை வாரத்தில் ஒரு நாள் தொடர்ந்து 7 முறை அதே கிழமைகளில் வந்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டு சென்றால் கன்னியாகுமரி ஸ்ரீ ஜெய அனுமன் நமக்கு அருள்பாலித்து துன்பத்தில் இருந்து நம்மை விடுவிப்பதுடன் நம் தேவைகளையும் பூர்த்தி செய்து தருகிறார். நமது பிரார்த்தனைகள் நிறைவேறுகின்றன. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமணம் ஆக அருள் புரிகிறார். வேலை இல்லாதவர்கள் வேண்டிக் கொண்டால் வேலை கிடைத்து நல்ல பதவி கிடைக்கிறது. பதவியிலும் உயர்வு கிடைக்கிறது. குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ராமாயண காவியத்திலேயே நடுநாயகனாக இருந்து பல அசுர சாதனைகளை புரிந்தவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் கொஞ்சமும் மனது சஞ்சலமில்லாமல் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக செய்து போய்கொண்டே இருப்பார். சாதனை புரிவதில் இவருக்கு நிகரானவர் இவரே. சமுத்திரம் எவ்வளவு பெரியது, அதை தாண்டி இருக்கிறார். சஞ்சீவி மலையை அடியோடு பெயர்த்தெடுத்திருக்கிறார். அந்த மலையை ஆகாயத்திலேயே தூக்கி கொண்டு பறந்து வந்திருக்கிறார். லங்காபுரியையே எரித்து சாம்பலாக்கினார். ஸ்ரீ ராமபிரானையும் அன்னை சீதாதேவியும் சேர்த்து வைத்திருக்கிறார். ஸ்ரீ ராமசேவை என்றால் ஸ்ரீ ஆஞ்சநேயரை போல பயபக்தியுடன் அந்த பகவானுக்கு வேறு எவரும் அப்படி சேவை செய்திருக்க முடியாது.
இவர் புத்திமான் மட்டுமல்ல, சிறந்த பக்திமான். சாந்த குணம் இருந்தது, கோபம் கிடையாது, இந்திரியங்களை அடக்கும் சக்தி இருந்தது, அதனால் எதனிடம் மோகமில்லை. கூர்மையான அறிவு இருந்தது, அது நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. மனதை கட்டுப்படுத்தி ஒரு வைராக்கியத்துடன் எந்த நேரமும் ஸ்ரீ ராமநாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருந்தவர். இக்கோவிலின் மூலவர் கன்னியாகுமரி ஜெய அனுமன். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 10 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இக்கோவில் தாம்பரத்தில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் வழியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் அருகில் உள்ள ரயில் நிலையம் தாம்பரம், அருகில் உள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.